சார், இப்போ வந்து டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்களோட கோரிக்கை எல்லாமே வந்துட்டு மக்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றுவாங்களா? ஏன்னா இப்போ வரைக்கும் வந்துட்டு டிஎம்கே ஆட்சிக்கு வரும் அப்படின்னு மக்களிடையே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டா மக்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றுவாங்களா?
மக்களுக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்கும் சார் ஆக்சுவலி, புரியுதுங்களா? ஆனால் அவங்க செய்ய வேண்டிய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் பார்த்தது எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது.
ஓகே.
இல்லைங்க ப்ரோ, இப்போ வந்து எதுவும் பண்ணுறதில்ல. இப்போ வந்து பசங்களுக்கெலாம் லேப்டாப் இது தரேன்னாங்க, நிறையா இது டேப்லெட் இதெல்லாம் தரேன்னாங்க. அதுவும் இன்னும் தரல. 2022 1 வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் எதுவுமே நான் பண்ணல. அவங்க இன்னும் நிறையா கோரிக்கை வந்து அவங்க இன்னும் நிறைவேற்றல. இப்பவும் பண்ண போகிறதில்ல. மறுபடியும் வந்தாலும் மறுபடியும் பண்ண போகிறதில்ல.
ஓ, மறுபடியும் வந்தாலும் பண்ண போறது இல்லை. ஓகே. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு பண்ணல.
ஏதாவது யார் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
இப்போ என்னன்னா இப்போ அதான் இப்போ பெண்களுக்கு நிறைய பேருக்கு இன்னமும் அந்த 1000 ருபீஸ் மாதம் ஆனால் தருவாங்கல்ல பெண்களுக்கு, அந்த நஷ்ட ஈடு மாதிரி அந்த அமௌண்ட்டு இப்போ வரைக்கும் நிறைய குடும்பங்களுக்கு போய் சேரலை அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
என்ன நெகட்டிவ் சொன்னாங்க அதை சொல்லுங்க. சரி, அதாவது அவங்க ஒரு கட் ஆஃப் பாயிண்ட்ஸ் ஏதாவது வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி மக்களுக்கு மட்டும்தான் போகணுன்ட்டு.
ம் ம் ஆமாம்.
நீ 15,000 ரூபாய் மாதத்துக்கு ஒரு 20,000 சம்பாதிக்கிற, உனக்கும் 1000 ரூபாய் கொடுப்பாங்களா?
அதெல்லாம் கணக்கு பண்ணும்போது அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் லேக்ஸ் கணக்கில் சம்பாதிப்பாங்க. இப்போ இந்த 1000 ரூபான்றது பார்த்தோன்னா இந்த லேக்ஸ் கணக்கு இல்லாமல் ஆண்டு வருமானம் கம்மியாக இருக்கும்.
ஓகே
ஒன்று அப்பா இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா அம்மா இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்து தான்
சார், இப்போ வந்து டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்களோட கோரிக்கை எல்லாமே வந்துட்டு மக்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றுவாங்களா? ஏன்னா இப்போ வரைக்கும் வந்துட்டு டிஎம்கே ஆட்சிக்கு வரும் அப்படின்னு மக்களிடையே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டா மக்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றுவாங்களா?
மக்களுக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்கும் சார் ஆக்சுவலி, புரியுதுங்களா? ஆனால் அவங்க செய்ய வேண்டிய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் பார்த்தது எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது.
ஓகே. ஓகே.
நிறைவேற்றுவோம், கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். ஏன்னா இப்போ வந்து 10 ஆண்டு காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்திருக்கு. அதில் வந்து பொறுப்பில் இருந்த நிறைய அமைச்சர்கள் வந்து சரிவர செய்யாதனால தான் மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நல்லா செய்வாங்கன்னு சொல்கிற நம்பிக்கையில் தான் வாக்களித்தாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. ஒரு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்ததை விட அவங்க சொல்லாததும் செஞ்சுருக்காங்க. இப்போ நிறைய செஞ்சுருக்காங்க. மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு மாதம் 1000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க, கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக எங்கள் தளபதி செய்வாருப்பா. எங்கள் அண்ணன் கண்டிப்பாக செய்வார். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நிறைவேற்றிட்டு தான் இருப்பாங்க ப்ரோ.
நிறைவேற்றிட்டு தான் இருப்பாங்க. எதை வச்சு நீங்க நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்றீங்க?
எதை வச்சுன்னா இப்போ மகளிருக்கு இலவச
பேருந்து.
பேருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபா.
ஆ சார், இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் டைமும் ஆட்சிக்கு வந்துட்டு டிஎம்கே தான் வரும் அப்படின்னு மக்களிடையே பரவலாக பேசிட்டு இருக்காங்க.
இது எம்பி எலெக்ஷன் தான், இதனால அவங்களுக்கு எந்த எஃபெக்டும் இருக்காது.
ஓகே
நெக்ஸ்ட் டைம் இல்லை, இப்போ நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் டைம் வருவாங்க.
நெக்ஸ்ட் டைம் வருவாங்க. அப்படி வந்துட்டா கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றுவாங்களா?
அவங்க சொன்ன எல்லா மேனிஃபெஸ்டோ பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க ப்ரோ, இப்போ வந்து எதுவும் பண்ணுறதில்ல. இப்போ வந்து பசங்களுக்கெலாம் லேப்டாப் இது தரேன்னாங்க, நிறையா இது டேப்லெட் இதெல்லாம் தரேன்னாங்க. அதுவும் இன்னும் தரல.
2022 1 வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் எதுவுமே நான் பண்ணல. அவங்க இன்னும் நிறையா கோரிக்கை வந்து அவங்க இன்னும் நிறைவேற்றல. இப்பவும் பண்ண போகிறதில்ல. மறுபடியும் வந்தாலும் மறுபடியும் பண்ண போகிறதில்ல.
ஓ, மறுபடியும் வந்தாலும் பண்ண போறது இல்லை. ஓகே, நீங்க உங்களோட ஒப்பீனியன் என்ன ப்ரோ?
ஒவ்வொருத்தர் ஃபண்டு கொடுக்க கொடுக்க ஒரு பக்கெட் வந்து அடிச்சுக்கிட்டே தான், அமௌண்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ மகளிர் பேருந்து இலவசம்னு சொல்லியிருக்காங்க. நான் பார்த்தோம்னா பொருளாதாரத்தில் எல்லாத்துக்குமே அமௌண்ட் ஏற்றிட்டாங்க, ரேட் எல்லாமே ஏற்றிட்டாங்க.
ம்
இது மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க ரொம்ப பாதிச்சு இதுவாக இருக்கும்.
ரொம்ப பாதிக்கப்பட்டு.
ஆமாம்,
அப்போ வந்து டிஎம்கே வந்து இதுக்கப்புறம் வந்தாலும் அவங்க இப்போ செஞ்சுட்டு இருக்க வேலை தான் செய்வாங்களே தவிர புதுசாக ஏதோ மாற்றம் கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
புதுசாக எதுவும் செய்ய மாட்டாங்க.
வரும்போது பார்த்துக்கிட்டான்.
வரும்போது பார்த்துக்கலாமா? ஓகே.
ஸோ நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து
ஆனால் நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த பெண்களுக்கு வந்துட்டு 1000 ரூபாய் வந்து இன்னமும் நிறைய குடும்பங்களுக்கு போய் சேரல, இன்னும் வருமான சான்றிதழ் தாங்க, அது இது நிறைய கேட்குறாங்க, இன்னும் எங்களுக்கு ப்ராப்பராக வரலன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நிறைய கோரிக்கை வச்சிருக்காங்க.
சார் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கேட்டகரி வைஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ மக்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே அடித்தட்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அடித்தட்ட மக்கள்னு நம்ம எங்கே பார்க்கணுன்னா ரொம்ப பழங்குடியினர், ரொம்ப கிராமத்து உள்ளே போய் தான் பார்க்கணும். நகர வாழ்க்கையில் ஒரு ரிச்சாக்காரன் கூட ஒரு நாளைக்கு போனால் 1000 ரூபா சம்பாதிச்சிட முடியும். ஒரு நாளைக்கு 1000 ரூபா அவனால சம்பாதிக்க முடியும்.
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, மக்கள் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபாய் போதுமா, பத்துமா அது?
அது கூட செய்யாமல் இருந்தானுங்களே அதிமுக பீரியடில், அது கூட செய்யலையே.
ம்
இங்கே ஒரு அரசாங்கத்தில் எங்கே ஒரு வருமானம் வருது, அந்த வருமானத்தில் உள்ள காசு வந்து அவனை கொள்ளதான் நடிச்சிருந்தானுங்க.
ம் ம்
இப்போ அதனால இவங்க உத்தமம்லாம் சொல்ல வரல, செய்வாங்க. ஆனால் அரசாங்கத்தில் வந்து வரக்கூடிய வருமானத்தை வந்து அதுக்கு தனியாக ஒரு பட்ஜெட் ஒதுக்கி, அதுக்கு நிதிநிலை அறிக்கையை தனியாக ஒதுக்கி, அதுக்கு தனியாக ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமனம் பண்ணி இது கரெக்டாக போயிட்டு அந்த 1000 ரூபா மகளிர் உரிமை தொகை போய் சேருதா இல்லைன்னு அதுக்கு ஒரு தனியாக குழு நியமனம் பண்ணி அதுக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களே.
ம் ம் ம்.
இப்போ வந்து கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அடுத்து இன்னும் யார் யார் அதில் வந்து அதாவது பண்ணால் ஒரு வார்த்தை வந்து தவறான ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அந்த வார்த்தையை அவங்க தகர்க்கணும். தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்ல அந்த தகுதி வாய்ந்தவர்ன்ற வார்த்தை வந்து தவறானது. அதாவது ஏழை எளியவர்கள்.
யார் சொன்னாங்க தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு? தகுதி வாய்ந்தவர்கள்ன்றது யார் சொன்ன வார்த்தை?
இது வந்து
ஆனா வந்துட்டு மக்கள் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அந்த 1000 ரூபாய் வந்துட்டு இப்போவும் நிறைய குடும்பங்களுக்கு போய் சேரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏப்பா, அது வந்து எனக்கு தெரிஞ்சவங்க 4 பேர் வாங்குறாங்க.
ம் ம்
இப்போ எனக்கே வாலண்டியரியாக கொடுத்தா கூட எனக்கு வருமானம் இருக்குது, எனக்கு அது தேவையில்லை, இல்லாதவங்களுக்கு கொடுங்கன்னு நாங்கள் சொல்கிற போல் இருக்கிறோம். ஆனால் எல்லாருமே அந்த இடத்துல இல்லை இல்லையா?
ம் ம்.
புரியுதா? எல்லாருமே ஒரு இது இலவசம் கிடைக்கும் போது ஆசைப்படுறவங்களா இருக்கிறவங்க தவிர்த்து அது ஏழை ஜனங்களுக்கு போய் சேரட்டும்னு யாருக்குமே அந்த எண்ணம் வர்றதில்லை. அது போல் ஜனங்களுக்குள்ளே வந்துச்சுன்னா.
சரி, இப்போ வந்துட்டு ஆ.
ஸோ இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பூக்கடை எல்லாருக்குமே வருமானங்கள் ஒரு 1000 2000 கண்டிப்பாக கிடைக்கிது. ஸோ அதையும் மீறி தான் இவங்க வந்து கொடுக்குறாங்க ஒரு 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 தேவைக்கு, அவங்க ஏதோ ஒரு சில விஷயங்களுக்காக போகிறதுக்கு. ஸோ அது வந்து போதுமானது தான், புரியுதுங்களா? ரொம்ப ஜாஸ்தி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா அதெல்லாம் அங்கே போய் சேரணும். நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப கிராமத்தில் ரொம்ப இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு போய் சேர வேண்டியது எல்லாமே இவங்களே எதிர்பார்த்துட்டு இருந்தால் நல்லா இருக்காது. அவங்க மேலே வரணும்னா நம்ம இவங்க அங்கே தான் ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஃபண்ட் எல்லாமே அங்கே ஸ்பெண்ட் பண்ணி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு என்னுடைய இது வேண்டுகோள் அதுதான்.
ஓகே.
இல்லை, இவங்க எல்லாருக்கும் எல்லாம் இப்போ எல்லாருக்கும் ஆசை இருந்துகிட்டே தான் சார் இருக்கும், கொடுத்தா வாங்கிட்டே தான் இருப்பாங்க.
அந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து அந்த பெண்களுக்கு பத்துதா?
கண்டிப்பாக பத்தும் ப்ரோ. இப்போது
ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதம் 1000 ரூபாய் எனக்கு பத்த மாட்டேங்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னும் இப்ப வரைக்கும் அந்த மாதம் 1000 ரூபாய் வந்து நிறைய குடும்பங்களுக்கு உள்ள பெண்களுக்கு போய் சேரவே இல்லை.
அப்படி இல்லை ப்ரோ. எப்படின்னா மாதம் மாதம் 1000 ரூபான்றது இப்போ உங்களுக்கு வந்து மாதம் யாரும் 1000 ரூபா கொடுப்பாங்களா?
ம்
யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்த 1000 ரூபான்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இங்கேருந்து இப்போ கேகே நகர் போனால் எவ்வளோ ஒரு நாளைக்கு போயிட்டு வரணும்னா 20 ரூபா 20 ரூபா 40 ரூபா ஆகும். மாதம் கணக்கு பண்ணிங்கன்னா 1200 ஆகும். அந்த 1200 உங்களுக்கு சேவ் தான்.
ம் ம்
இது ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு மாதம் மாதம் தராங்க. 2200 ரூபாய் உங்களுக்கு சேவ் தான்.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, மக்கள் வந்து நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இலவசமே வேண்டாம் பேருந்து, நாங்க கேட்டோமா இலவசம் பேருந்து, அதுக்கு பதிலா எங்க பெண்களுக்கு வேற மாதிரி முறையில நல்லது செஞ்சா பரவாயில்ல, அந்த 1000 ரூபாய் தரதை இன்னொரு 4 பேருக்கு கொடுத்துருக்கலாம், எதுக்கு இந்த பேருந்து, ஏன் அந்த 20 ரூபா நான் செலவு பண்ணி போக மாட்டேனா அப்படி கேக்குறாங்களே.
இப்போ எப்படி கொடுத்தாலுமே நீங்கள் செலவு தானே பண்ண போகிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு 1000 ரூபாய் ஒரு 2000 ரூபாய் சேர்த்து கொடுத்தாலும் இப்போ பேருந்துக்கு நீங்கள் தனியாக கொடுத்து தான் போக போகிறீங்க.
ம்
அந்த 1000 ரூபாய் தான் இப்போ இலவச பேருந்தில் உங்களுக்கு கழிஞ்சிரும். அது இப்போ 1000 ரூபாய் கொடுக்குறது இப்போ இந்த தமிழ்நாட்டு ஸ்டேட்டில் கொடுக்கறத பார்த்தா அதர் ஸ்டேட்டில் இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி இலவச பேருந்து தராங்க, அப்புறம் மாதம் மாதம் 1000 ரூபாய் தராங்க 1 2.
ம் ம்
அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, இப்போ என்ன சொல்கிறது, 12th முடிச்சுட்டு இந்த காலேஜுக்கெலாம் போகும்போது அவங்களுக்கு தனியாக ஒரு ஸ்கீம் தராங்க.
ம்
அந்த மாதிரி நிறையா இருக்குது. மகளிருக்குன்னு பார்த்தோன்னா பெண்களுக்குன்னு.
ஓகே. ஆனா நிறைய பேர் வந்துட்டு பண்ணல.
ஏதாவது யார் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க, என்ன நெகட்டிவ் சொன்னாங்க அதை சொல்லுங்க.
இப்போ என்னன்னா, இப்போ அதான் இப்போ பெண்களுக்கு நிறைய பேருக்கு இன்னமும் அந்த 1000 ருபீஸ் மாதம் ஆனா தருவாங்கல்ல பெண்களுக்கு, அந்த நஷ்ட ஈடு மாதிரி அந்த அமௌண்ட் இப்போ வரைக்கும் நிறைய குடும்பங்களுக்கு போய் சேரல அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
சரி, அதாவது அவங்க ஒரு கட் ஆஃப் பாயிண்ட்ஸ் ஏதாவது வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி மக்களுக்கு மட்டும்தான் போகணுன்ட்டு.
ம் ம் ஆமா.
நீ 15,000 ரூபாய் மாதத்துக்கு ஒரு 20,000 சம்பாதிக்கிற, உனக்கும் 1000 ரூபாய் கொடுப்பாங்களா? அந்த 1000 ரூபாய் யாருக்கு இல்லையோ அவங்கள தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா அந்த இல்லாத மக்களுக்கு போலன்னு தானே அவங்க நியூஸ் சேனல்ல வந்து கேக்குறாங்க.
அதை நீங்கள் ஃபைன் பண்ணுங்க, நீங்களும் போய் ஹெல்ப் பண்ணுங்க. இது மாதிரி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை கொண்டு போங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே
நல்லா நல்லா ஒர்க் பண்ணுறாங்க டிஎம்கே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் போயிட்டுருக்கு.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, பல அமைச்சர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை வந்து ஒரு தவறான வார்த்தை.
ஆ
தமிழ்நாட்டில் உள்ளவங்க எல்லாருமே தகுதி வாய்ந்தவங்க தான். தகுதி வாய்ந்தவங்க தகுதி இல்லாதவங்களாம் கிடையாது. இந்த மகளிர், அதாவது மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா வாங்குற அளவுக்கு அவங்க வறுமை கோட்டு கீழே இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும்.
ம் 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 ஆனா அதுக்கே வந்து பல பேருக்கு வந்துட்டு இந்த சர்டிபிகேட் எடுத்துடுவாங்க, இந்த ஆதார் கார்டு எடுத்துடுவாங்க, இது இல்லை அது இல்லை, இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு போகலைல்ல இப்போ வரைக்கும்.
சொந்த ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீடு இருக்குன்னா இல்லை, ஒரு வீடுன்னா ஒரு 10 வீடு வாடகை விட்டுருப்பான் ஒரு வீட்டு ஓனர்.
ம்
அந்த 10 வீட்லேயும் இருப்பான். ஒவ்வொருத்தன் கவர்மெண்ட்ல வேலை செய்வான், ஒருத்தன் நல்லா தனியார் ஆஃபீஸில் வேலை செய்வான். அவங்களுக்கு வருமானன்றது அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ஏன் ஆனால் அது ஒரு வார்த்தை சொல்றது அது நல்லது தான். ஏன்னா தகுதி வாய்ந்தவருங்கிட்டாக்க 1000 ரூபா காசு கூட வருமானம் இல்லாத வாழ்ந்துட்டு இருக்கிற எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ம்
அப்போ அவங்களோட பேங்க் பேலன்ஸை பார்த்தா தெரிஞ்சிடும்.
ம்.
பேங்க்கில் உங்களுக்கு எவ்வளோ டர்ன் ஓவர் ஆகுது, எவ்வளோ உங்கள் பேங்க் பேலன்ஸ் இருக்குது, இவங்க என்ன வருமானம் இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே தெரிஞ்சிடும் இவங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னு.
வருமான சான்றிதழ் எல்லாமே வச்சுக்க சொல்றாங்க. ஆ.
அதுக்கு தான் வந்து அந்த 1000 ரூபா, அந்த 1000 ரூபான்றதுன்னு கேட்டால் இன்னைக்கு மாதம் சிலிண்டர் எரிவாயுக்காக
அந்த பேச்சும் வராது.
சரி, இப்போ வந்துட்டு டிஎம்கே ஆட்சிக்கு வந்துட்டா ஒரு புதுவிதமான ஒரு திட்டம் கொண்டு வந்தா எந்த திட்டம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும், மக்களுக்கு ரொம்ப பயனா இருக்கும்?
எப்போ நான் வந்து முஸ்லீமாக இருந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது.
ம்.
பட் என்னுடைய சமூகம் வந்து இஸ்லாமிய சமூகம், சரியா?
ம்.
இஸ்லாமிய பெண்கள் வந்து இன்னைக்கு வெளியில் வந்து படிக்கவோ வேலைக்கு வந்து உக்காரவோ ஒரு பெரிய பெரிய பதவியில் உக்காரத்துக்கும் முதல் காரணமாக இருந்தது டிஎம்கே தான்ப்பா.
ம். ம்.
அதான் அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. முதல் முதல்ல எங்களுக்கு வந்து 33% இட ஒதுக்கீட்டை கொண்டாந்தவர் எங்கள் கலைஞர் தான்ப்பா.
ஓகே. ஸோ வந்துட்டு அதான் இப்போ அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்திருக்காருல்ல, இதே மாதிரி வேற விதமா ஒரு புது திட்டம் கொண்டு வந்தா, ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தா என்ன என்ன சிஸ்டம் கொண்டு வரலாம்?
சொல்லுங்க. கண்டிப்பாக செய்வாங்கப்பா. கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன இந்த பாருங்க, ஒன்றும் கிடையாது. இப்போ சைதாப்பேட்டையில் பாருங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மாப்பு அண்ணன் வந்து மாசு அண்ணன் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் தொடங்கி இருக்கிறாரு.
ஓகே.
இது போல் ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக தான்ப்பா கொண்டு வருவாங்க. செய்வாங்கன்ற நம்பிக்கையை வைப்போம், கண்டிப்பாக செய்வாங்க.
பஸ்ஸோட இது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப தேவையான ஒன்று சார். ஆக்சுவலி எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் சரி, அது வந்து ஃப்ரீயாக போகிறது, போக்குவரத்துன்றது வந்து இந்த மாதிரி இலவசமாக கொடுத்தது வந்து ரொம்ப நல்ல விஷயமானது. அரசாங்கம் மற்ற எத்தனையோ விஷயத்தில் சம்பாதிச்சுட்டு போயிடலாம், இந்த போக்குவரத்து விஷயத்தில் பண்ணது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது.
ம்.
பெண்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஸ்கூல் பசங்களுக்கு முதல்ல பண்ணாங்க. ஆக்சுவலாக இதே திமுக ஆட்சியில் தான் பண்ணாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அது எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு போக முடிஞ்சாலும் பண்ணலாம். அதுமாதிரி பெரியவங்க வயசானவங்க மருத்துவ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு அவங்க பொண்ணை போய் பார்க்குறதா இருக்கட்டும், இதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக நல்ல விஷயம். அவங்க முதல்ல வயசானவங்களுக்கு மட்டும்தான் வந்து பாஸ் மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ மொத்தமாக ஆக்கிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது.
தமிழ்நாட்டில் நிறைய திட்டங்கள்லாம் நல்லா கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
சரி, இப்போ நான் இன்னொரு கேள்வி என்ன கேட்குறேன்னா, உங்களுடைய தனிப்பட்ட முறையில் உங்களுடைய கோரிக்கை ஒன்று இருக்குன்னா அது என்ன?
என்னோடய கோரிக்கை என்னென்னா, இந்த டோல்கேட்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இது பண்ணி, அப்புறம் பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணினாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்புறம் கேஸ் சிலிண்டர் விலைலாம் ஏறிட்டே இருக்குது.
ம்.
அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். கம்மி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் உங்களுடைய கோரிக்கையா சொல்றீங்க.
கோரிக்கை.
ஓகே, இப்போ நியூ ஸ்கீம் டிஎம்கே வந்துட்டு இந்த ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தா இன்னும் மக்களுக்கு இன்னும் பயன்பாட்டு நல்லா இருக்கும் அப்படின்னா?
அவங்க கொடுத்த மேனிஃபெஸ்டோ இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணாங்களே, அதுவே போதும்னு தோணுது எனக்கு.
ஓ, அப்போ அவங்க பண்ணிட்டு இருக்கிறது நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
Very good, they're doing good. ஆமாம்,
அப்போ இன்னும் நியூவா எதுவும் கொண்டு வர வேண்டாம், இப்போ செய்யறதே இன்னும் நல்லா செஞ்சாலே போதுமா?
இருக்கிற ஏதாவது டிஃபெக்டாக ஏதாவது இஷ்யூ இருந்தோன்னா அதை சால்வ் பண்ணிட்டு ஏதாவது தேவைன்னு சொன்னால், ஆமாம் தேவைன்னு பட்டால் அது மறுபடியும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா ஓகே.
ரெக்டிஃபை பண்ணி கேட்டாலே ஓகே. மற்றபடி அவங்க
ஆமாம், இப்போதைக்கு நான் எனக்கு தெரிஞ்ச எதுவும்.
ஒரு உபயோகப்படும். அவங்க எவ்வளோ தான் பண்ணாலும் மாதம் 1000 ரூபா எரிவாயுக்கு போகுது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் தானே. அப்படி அது மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து மகளிர்களுக்கு இலவச பேருந்து கட்டணம், அதுவும் மகளிர் உரிமை தான்.
ம்
கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு, படிக்கிற பசங்களுக்கு இது எல்லாமே செஞ்சுருக்காங்க. இது இல்லாத விவசாயம் கடன் தள்ளுபடி, இன்னைக்கு எவ்வளோ டிரான்ஸ்போர்ட்டில் எவ்வளோ நஷ்டங்கள் ஏற்பட்டு கூட வந்து அவங்க சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளோ நிலையெல்லாம் நல்ல நிலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையை அடிப்படையை வச்சு தான் இன்னைக்கு பாராளுமன்ற எலெக்ஷனை சந்திச்சிருக்காங்க.
ம்
இதெல்லாம் 40 தொகுதியும் சாலிடாக வின் பண்ணுவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதிமுக வந்து ஒரு கொள்கை, நிலையான கொள்கை வந்து அவங்க கடைப்பிடிக்காம நாங்கள் வந்து 40 தொகுதியும் ஜெயிச்சோன்னாக்க ஏன்னாங்க இதெல்லாம் செய்யாதது. உனக்கு பாராளுமன்றத்தில் உனக்கு பிரதமர் வேட்பாளர் யாருன்னே தெரியல.
ம்
அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க, ஆனால் நம்ம மக்கள் நம்ப தயாராக இல்லை. அதே பாரதிய ஜனதா வந்து வாக்குறுதி நாங்கள் வந்து அதை செய்வோம் அதை செய்வோம்னு 10 வருஷமாக ஆட்சியில் இருந்திருக்கான், ஒன்றுமே செய்யலை. இருக்கிற பொதுத்துறை நிறுவனம் பூரா வித்துவிட்டான். இருக்கிற ஏழை எளியவர்களுடைய வாழ்க்கையில் வாழ்வாதாரம் வீணாக போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவங்க இந்தியா கூட்டணின்னு ஆரம்பிச்சு இதில் வந்து நாளைக்கு வந்து ராகுல் வரலாம், மம்தா பனர்ஜி வரலாம், உத்தவ் தாக்கரே வரலாம், நாளைக்கு ஸ்டாலினை கூட வரலாம், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை கூட வரலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குது, ஒரு மதிப்பு இருக்குது, அந்த அளவுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. எதுவுமே இல்லாமல் அதிமுக சொல்லிட்டு இருக்கிறது வந்து அது எதாலும் ஏற்க முடியாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தேவையான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி தான்.
ம் ம்
ரொம்ப முக்கியமான விஷயம் தண்ணி தான் தேவைப்படுது, புரியுதுங்களா? அந்த தண்ணின்ற ஒரு விஷயத்த எல்லாருக்கும் போய் வீடு வீடு வீடுக்கு போய் சேரணும். அது ஆக்சுவலாக அதை கரெக்டாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கரெக்டாக பண்ணாங்கன்னா அதுவே ரொம்ப பெரிய விஷயம். மற்றபடி மீதி எதுவுமே வந்து பெருசாக நாங்கள் எனக்கு எதிர்பார்க்கல.
அப்போ
சில இதெல்லாம் சொல்லியிருந்தார் போன முறை வந்து நம்ம அந்த நீர்வழித்துறை அமைச்சர் அவர் பொன்முடியா அவர் சொல்லியிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் கூடுவா இதை தாண்டி அந்த பக்கம் இந்த திருவள்ளூர்லாம் தாண்டி அந்த பக்கம் ஒரு பெரிய இடமே வந்து லேக் யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம் ம்
அதை எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்தார்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பெங்களூரில் எவ்வளோ பிரச்சனையாச்சு, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம்
ஸோ இதை மாதிரி பின்னாடி வராமல் இருக்கணும்னா வரக்கூடிய மழைகளை வந்து நம்ம தண்ணி நீர் சேமித்து வச்சு நமக்கு வந்து உபயோகமாக இருக்கணும்.
சேமிச்சு வைக்கணும். அப்போ வந்துட்டு இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா வந்துட்டு தண்ணி ஒரு விஷயம் வந்துட்டு புது விதமா அவங்க கொண்டு வந்தாங்கன்னா அது ரொம்ப பயனா இருக்கும்னு சொல்றீங்களா?
தண்ணி ரொம்ப முக்கியமானது அது. ஆமாம், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். அது கண்டிப்பாக அவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கை உண்டு. ஏன்னா இது வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா எது எடுங்க நீங்கள், அவங்க இருக்கும்போது மட்டும்தான் கரெக்டாக நடந்திருக்குது. 10 ஆண்டு வந்து அஇஅதிமுக அவங்களோட இதில் ஒன்றுமே இல்லை. அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா பீரியடில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட சரி, புரியுதுங்களா? அம்மையார் அவங்களுடைய விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெருசாக எதுவுமே பண்ணலை. அவங்களுடைய எதிர்கட்சியிலே பொறுத்த வரைக்கும் அவங்க இவங்க பண்ணின ப்ராஜெக்டை அவங்க வந்து மேலே அதை வேணா வந்து வெளியே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, இல்லை அதில் ஏதாவது ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க, தவிர ஒன்றும் பெருசாக பண்ணலை. இவங்க வந்து தான் இது எல்லாமே பண்ணது, பாலங்கள் கட்டினது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க, ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இவங்களுடைய டிஎம்கே பீரியடில் எதிர்பார்ப்புகள் இன்னும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இன்னும் மாறும், நிறைய விஷயங்கள் மாறும். ஏன்னா அடுத்த தலைமுறை, இப்போ நான் எனக்கு 2 பசங்கன்ற மாதிரி எல்லாருக்குமே அடுத்தடுத்த தலைமுறைகள் வந்துருக்கு. எல்லாமே வந்து அடுத்து எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஊழல் இல்லாத ஆட்சி இந்த ஆட்சி தான் கண்டிப்பாக. எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அது இதுன்னு. இது எக்ஸலண்ட்டான ஆட்சி சார், பக்காவான இது.
ஆனால் நம்மளுக்கு எல்லாமே இலவசமாக தான் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ மருத்துவ காப்பீட்டு திட்டம் கொடுக்குறாங்க.
ம்
இப்போ அதர் ஸ்டேட் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணாங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே இருக்காது. இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்பெஷலிஸ்ட் நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் வந்துருச்சு.
ம்
இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐசியூலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைவேட் செக்டார் முதற்கொண்டு ப்ரைவேட் செக்டார் எப்படி இருக்குமோ அப்போலோ மியாட் அந்த மாதிரி வந்து நம்ம இப்போ இந்த கலைஞர் நூற்றாண்டு இது இருக்குது. அப்புறம் இப்போ ஓமந்தூரா இருக்குது. ஓமந்தூரெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் லெவலில் இருக்கும். அதெல்லாம் உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தான்.
ம் ம்
இப்போ என்னென்னா 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மருத்துவ பரிசோதனை பண்ணுறாங்க. இப்போ ப்ரைவேட்டில் பார்த்தீங்கன்னா 10,000 10,000 ரூபாலேருந்து 15,000 முதற்கொண்டு இருக்கும்.
ஓகே.
அது மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம கோரிக்கை வைக்கிறது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா கோரிக்கை வைக்கிறது
அப்போ வந்துட்டு டிஎம்கே ஆட்சியில் வந்துட்டு பெஸ்ட்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றுறாங்கன்னு நீங்கள் சொல்றீங்க.
ஆமாம் நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க. இப்போ என்னென்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
சரி.
ஏன்னா உடனே யாரும் பண்ண முடியாதுல்ல, ஒன்று ஒன்றா தான் பண்ண முடியும்.
ம்
உடனே பண்ணோன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பாப்புலேஷன் எடுத்து பாருங்கள், எல்லாருக்குமே போய் சேரணும்னா அதில் ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்க முடியும். இப்போ எல்லாருக்குமே 1000 ரூபாய் கொடுத்துறாங்க, இருக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய்னா எப்படி எடுப்பாங்கன்னா அவங்களோட வருமானம் எப்படி ஆண்டு வருமானம்னு பார்க்கும்போது அவங்களாம் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் டெபாசிட்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை அவங்களோட ஹஸ்பண்ட் பிஸ்னஸ் மேனாக இருப்பார், இல்லை அவங்க பையன் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பார், இல்லை ஐடி செக்டரில் இருப்பார்.
ம்
அதெல்லாம் கணக்கு பண்ணும்போது அவங்களாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் லேக்ஸ் கணக்கில் சம்பாதிப்பாங்க. இப்போ இந்த 1000 ரூபான்றது பார்த்தீங்கன்னா இந்த லேக்ஸ் கணக்கு இல்லாமல் ஆண்டு வருமானம் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
ஒன்று அப்பா இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா அம்மா இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்து தான் ரேஷன் கார்டு அடிப்படையில், அதுதான் ரேஷன் கார்டு அடிப்படையில் அரிசி கார்டு அதுவோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது.